சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது மாருதி சித்தர். திருமங்கலக்குடியில் பிறந்தவர் இவர். இவர் பிறக்கும்போதே நெற்றியில் மஞ்சள் குங்குமம், கண் இமையில் கண்மை, வலது மணிக்கட்டிலே மஞ்சள் நிற சரடு, கால்களில் கொலுசு போன்ற பஞ்சமங்கள சக்திகளுடன் மங்களம் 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 என்று உச்சரித்தவாறே பிறந்தமையால் இவருக்கு சிந்தூர மங்கள சித்தர் என்று பெயர். சிந்தூரம் என்றால் அளவில்லாத மங்களத்தை அளிக்கின்ற சக்தியை கொண்டது என்று பொருள். அதிமங்கள சக்திகளை கொண்ட இவருக்கு சிந்தூர மாருதி என்ற பெயரும் உண்டு. சிந்தூர மாருதி சித்தர் லிங்கமூர்த்திகள் பலவற்றை பூசித்து வந்தார். அனுமலிங்கம், அதாவது அனுமார் பிரதிஷ்டை செய்த லிங்கம் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அத்தலத்திற்கெல்லாம் சென்று வழிபடுவது இவர் வழக்கம். இதுபோல ராமேஸ்வரம், பாபநாசம், நூற்றி எட்டு சிவாலயம், கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகே கோபிநாத பெருமாள், சென்னைப்பாடி திருவலிதாய சிவாலயம், மானாமதுரை போன்று ஆஞ்சநேயர் வழிபட்ட அனைத்து திருத்தலங்களிலும் இவர் சென்று வழிபட்டு சமூகத்தொண்டு புரிந்து வந்தார். திருமங்கலக்குடியிலிருந்து பாத யாத்திரை தொடங்கி திருச்சி, திருமாந்துறை அருகிலுள்ள இடையாத்து மங்கலம் என்னும் தலத்திற்கு சென்று அங்குள்ள மாங்கல்யேஸ்வரரை வழிபட்டு மாங்கல்ய சக்தி வாய்ந்த பொருட்களை லட்சக்கணக்கான ஏழை பெண்களுக்கு தானமாக அளித்து வந்தார். இடையாத்து மங்கலத்தில் மாங்கல்ய மகரிஷி மங்கள மகரிஷி தம்பதியின் வழிவந்தோரும் அவர்களுடைய சீடர்களும் இச்சித்தரிடம் ஒன்பது ஆண்டுகள் பயின்று மங்கள சக்திகளை அறிந்து கொண்டார்கள். அதன் பிறகு அங்கிருந்து நேரே திருவண்ணாமலை வந்த சிந்தூர மாருதி சித்தர் நூற்றி இருபது ஆண்டுகள் வரை இத்தலத்தில் வாழ்ந்த சமயத்தில் தினமும் அண்ணாமலையை கிரிவல வழிபாடாக கொண்டிருந்திருக்கின்றார். எப்போதும் தினமும் நெற்றியில் குங்குமம், மஞ்சள், சந்தனம், விபூதி, சிந்தூரம் இவைகளுடன் காணப்படும் இச்சித்தர் இந்த ஐந்து விதமான பொருட்களை ஓர் பன்னீர் இலையில் வைத்து தன்னை தரிசிக்க வருபவர்களுக்கு பிரசாதமாக வழங்கி வந்தார்.
இவரிடம் ஐந்து பஞ்சமி திதிகளில் தொடர்ந்து கிரிவலம் வந்து பன்னீரிலையில் குங்கும பிரசாதம் பெற்றுக்கொண்டவர்கள் நோய் நொடி இல்லாத குறையில்லாத வாழ்க்கையை பெற்றிருக்கின்றார்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு உரிய சனிக்கிழமை மற்றும் மூல நட்சத்திர நாட்களில் உடல் முழுவதும் சிந்தூரத்தை பூசிக்கொண்டு ஆஞ்சநேயர் போலவே தத்தி தத்தி நடந்து சிவநாமத்தை ஜபித்தவாறு தன்னுடைய தோளிலும் தலையிலும் லிங்கத்தை சுமந்த வண்ணம் திருவண்ணாமலையை கிரிவலம் வருவார் இச்சித்தர். இந்த லிங்கங்கள் எல்லாம் இவருக்கு எங்கிருந்து கிடைக்கின்றன? இவற்றை இவர் எங்கே வைத்து பிரதிஷ்டை செய்கின்றார்? இவை எங்கு மறைகின்றன என்பதெல்லாம் யாருக்கும் புரியாத ஒரு புதிராக இருந்தது. சனிக்கிழமை என்றாலே போதும், மக்கள் இவருடைய லிங்க காவடியை காண வந்து விடுவார்கள். சாதாரண மனிதர்களால் தூக்க முடியாத அளவு மிக பெரிய பாறை போல் இருக்கும் ஒரு லிங்கத்தை இவர் சுமந்து வரும் காட்சியை பார்க்கும்போது அனைவருக்கும் அதிசயமாக இருக்கும். இந்த லிங்கத்தை எங்கிருந்து சுமந்து வருகிறீர்கள் என்று யாராவது கேட்டால், லிங்கம் அனைத்தும் தோன்றியதும் ஐக்கியமானதும் திருவண்ணாமலை ஜோதியில்தானே என்று சொல்லி விடுவார். இவர் எங்கே உட்கார்ந்திருப்பார், எங்கு உண்பார், எங்கு ஓய்வெடுப்பார், எங்கு உறங்குவார் என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. சில சமயங்களில் அனுமன் ஜெயந்தி நாட்களில் இரண்டு மூன்று லிங்கங்களை கூட இவர் சுமந்து வருவதுண்டு. தம்மை நாடி வரும் இளைஞர்களிடம் தெய்வீக விஷயங்களை உரைத்து அவர்களுக்கு ஒழுக்க நெறி, கற்பு நெறி, தர்ம நெறி, நன்னெறி இவைகளை போதிப்பார். வாழ்க்கையில் தவறிழைத்தவர்கள், கற்பு நெறி தவறியவர்கள், நல்லொழுக்கம் கெட்டு வாழ்ந்தவர்கள் இவரை நாடி வந்தபோது அவர்களுக்கு அறிவுரை சொல்லி திருத்தி அதற்கு என்ன பரிகாரங்களை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி அவர்களுக்கு நல்வாழ்க்கை அளித்திருக்கிறார் இந்த சித்தர் பெருமான். மறைந்த கணவனின் சிந்தனையோடு வாழும் பெண்கள் மேலுலகத்தில் தீர்க்க சுமங்கலியாக போற்றப்படுவார்கள் என்ற விண்ணுலக அறநெறி, தாத்பரியங்கள், பூலோக நியதிகள் இவைகளை விளக்கி மறைந்த கணவனே மனைவியின் மேல் உலகத்திலிருந்து வந்து அழைத்து செல்லும் சுமங்கலி ஜோதி மங்கள விமான தரிசனங்களை உத்தம பத்தினி பெண்களுக்கு பெற்று தந்திருக்கின்றார்.
இக்கலியுகத்தில் பல நூறு நூற்றாண்டுகளுக்கு முன்பு தோன்றிய இச்சித்தர் முப்பது நாற்பது வருடங்களாக எவ்வித பேச்சுவார்த்தையும் இல்லாமல் பகைமையுடன் வாழ்ந்து வந்த பல குடும்பங்களையும் பணசண்டை, சொத்து விவகாரம் போன்ற காரணங்களால் பிரிந்து வாழ்ந்து வந்த கணவன் மனைவியரையும் ஒன்று சேர்த்து அவர்களை ஒற்றுமையுடன் வாழ வைத்தார். அது மட்டுமல்ல, குறிப்பிட்ட பஞ்சமி திதி நாளிலே பிரிந்த கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் தெரியாமலேயே திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து சிந்தூர மாருதி சித்தரின் முன்னிலையில் தங்களை அறியாமலேயே ஒன்று சேர்ந்த அற்புத நிகழ்ச்சிகள் ஏராளம். இவ்வாறு பல குடும்பங்களை ஒன்றிணைத்த இந்த சிந்தூர மாருதி சித்தர் செவ்வாய்க்கிழமையும் பஞ்சமியை சேர்ந்த பஞ்சமங்கள் சக்தி நாளிலே மங்கள மாங்கல்ய லிங்க தரிசனம் என்ற பகுதியில் திருவண்ணாமலை ஜோதியில் ஒன்று கலந்தார். இந்த மங்கள மாங்கல்ய தரிசனத்தை ஸ்ரீ அகஸ்தியர் ஆசிரமத்திலிருந்து கிடைக்கும் சிவசக்தி ஐக்கிய சொரூப தரிசன பகுதியிலிருந்து சுமார் நூற்றி பத்து அடி தூரத்தில் அதிகார நந்திக்கு முன்பாக சற்று மறைவாக மரத்திற்கு இடையில் காணலாம். மனவேறுபாடுகளுடன் சரியான பேச்சுவார்த்தை இல்லாமல் வாழ்கின்ற கணவன் மனைவியர் அஞ்சு பஞ்சமி திதிகளில் விரதமிருந்து திருவண்ணாமலையை கிரிவலம் வருவதும், திருவண்ணாமலையை மாத சிவராத்திரி நாளில் கிரிவலம் வருவதும் நல்ல பலன்களை பெற வைத்து குடும்ப வாழ்க்கையை இனிமை உடையதாக்கும். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.